அன்பான உறவுகளுக்கு வணக்கம். ஸ்வேதா அடித்து பிடிச்சி சொல்கிறாங்க, ஆனாலுமே வெண்ணிலா அரைகுறையாக எப்படி நம்புறது அப்படின்னு. ஆனால் தன்னைத்தானே யாராவது கண்ணை நம்பலை, தான் கண்ணையே நம்பலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் கண்ணால் பார்க்குறாங்க, ஆனால் இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பயத்தில் பாம்பெல்லாம் எடுத்து போட்டு ஆதாரத்தோடு காமிக்கிறாங்க. ஆனால் சிவகாமி சரியான கில்லாடி, படக்குன்னு ஆளுல கூப்பிட்றாளே ஸ்வேதான்ட்டு கீழே விழுந்து நடித்து எப்படியோ மறுபடியும் ஸ்வேதாவை பல்ப்பு வாங்க வச்சிடுறாங்க. புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வெண்ணிலா வந்து, ஏக்கா நீங்கள் உண்மையிலே பார்த்தீங்களா? ஆமாம் வெ வெண்ணிலா, நான் ஏன் இப்படி பண்ணணும்? அப்போ அம்மா குணமாயிட்டா அத்தை வந்து மயன்ட்டு தானே சொல்லணும் அப்படிங்கிறதான் ஒரு ஆணித்தரமான ஒரு உண்மையை சொல்கிறாங்க. ஆமாம், அன்புகிட்ட சொல்லிட்டா என்ன நடக்கும்? கண்மணிக்கிட்ட சொல்லிட்டாலும் என்ன நடக்கும்? ஏன்னா அத்தை குணமாயிட்டா கண்மணி போயிடுவா அப்படிங்கிறதுனால குணமாகாமல் இருந்தால் தான் அவள் இருப்பா அப்படிங்கிறக்காண்டி நடிக்கலாம் இல்லையா அப்படின்னு ஸ்வேதா சொன்னோன்னா வெண்ணிலா அப்படியே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் ஸ்வேதாக்கா, நீங்கள் சொல்கிறது என்னமோ சரிதான். அப்போ சிவகாமி நடிக்கிறாளா? ஆமாம், நான் தான் சொல்கிறேன்ல. என்ன வெண்ணிலா, உனக்காக நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், என் பேச்சு நீ கூட நம்ப மாட்டியா? ஆ இப்போ நம்புறேன்க்கா, இப்போ நம்புறேன். அப்பாடா, நீயாவது நம்புறியே. சரி, இதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தா நான் நான் நிரூபிக்கிறேன், நான் உங்களை மாதிரிலாம் இல்லைக்கா. என்ன வெண்ணிலா? உடனே ஸ்வேதாவுக்கு சுருங்குது. யாராக இருந்தாலும் தன்மானத்தை சீண்டக்கூடாது இல்லையா? என்ன நீ என்னை பார்த்து இப்படி சொல்கிற? ஐயோ அக்கா, நான் அப்படி சொல்லலை, கொஞ்சம் நீங்கள் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன். அந்த சிவகாமி, ஏய் என்னடி நினச்சிட்ருக்க, நீ நடிக்கிறியா? உன்னை நான் ப்ரூஃபோட ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன்டி அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஆதாரத்தை பிடிக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. போயிட்டு ஏன்னா கண்மணிகிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டா இல்லையா, அதனால் அப்படியே இன்ச்சு போய் இன்ச்சா சிவகாமியை நோட்டிடுறாங்க. இங்கே கண்மணி இல்லாத சமயம் பாட்டி கூட சிவகாமி பேசுகிறத எப்படியோ கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா விடுவாங்களா இந்த ரெண்டு பேரும்? ஸ்வேதாவும் வெண்ணிலாவும் என்ன பண்ணுறாங்க, கண்மணியை தனியாக போய் பார்க்குறாங்க. தனியாக போய் பார்த்துட்டு, கண்மணி நீ சரியான ஒரு ஏமா கோழியாக இருக்கடி அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, நீலாம் என்கிட்ட வந்து பேசுறதுக்கு அருகதில்லைன்னு நான் நூறு வாட்டி சொல்லிட்டேன், சும்மா சும்மா என்கிட்டயே வந்து ஏன் பேசுகிற? கண்மணி நான் சொல்கிறது இப்போ கடைசி, இவ்வளோதான் உன்கிட்ட பேச போகிறது, அதுக்கப்புறம் நீ என்ன நம்புறியோ இல்லையோ உன்னோட விருப்பம், வா இதுக்கு இனிமேல் நான் தலையிடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. என்ன சொல்ல போகிற சொல்லி தொலை சீக்கிரம் கடைசியா அப்படின்னு சொல்ல, உங்கள் மாமியார்காரி நடிக்கிறா அப்படின்னு நான் சொன்னால் நீ நம்ப மாட்ட, இங்கே பார் நான் ஆடியோ வீடியோ ரெக்கார்டோட கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலை காமிக்கிறா வெண்ணிலா. பார்க்குறாங்க கண்மணி. பார்த்துட்டு அப்படியே செம்ம காண்டாகுது. என்னது அத்தை நல்லாயிட்டாங்களா? பேசுகிறாங்க, நடக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, அப்போ என்கிட்ட நடிக்கிறாங்களா, அதை தாண்டி நான் நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்ல, வெண்ணிலாவும் ஆமாம் அக்காவுக்கு ப்ரூவ் பண்ண தெரியல, அன்னைக்கு அக்கா வீடியோ எடுத்திருக்காங்க, ஆனால் உன்னிட்ட கண்ணம் கட்டி மறைச்சிட்டாங்க, இப்போ என்ன கண்மணி பண்ண போற, நீ பாசமாக அத்தை அத்தைன்னு ஒழுகுறியே, அது எவ்வளோ நடிக்குது பார்த்தியா, அது ஒரு சொத்தை தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போகிறாங்க கண்மணி. அப்போ நடிக்கிறாங்களா? ஆமாம், அது மட்டும் இல்லை, இந்த கிழவிங்கெல்லாம் இத்தனை நாள் வந்து டேரா போடுங்களா? உடனே ஸ்வேதாவும் ஆமாம் வெண்ணிலா, இதுங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற காத்த அதுங்க பூரா வந்து கிடக்குதுங்க, எல்லாம் சிவாமி பாட்டி சிவாமி அத்தையோட மாஸ்டர் பிளானு அப்படின்னு சொல்ல கண்மணிக்கு செவ்வா காண்டாகுது. அப்போ கரெக்டாக அங்கிட்டு திரும்ப அப்படியே அன்பு நிற்கிறாரு. அன்புக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸ்வேதா அண்ணி, வெண்ணிலா, கண்மணி நீங்கள் பேசிக்கிட்டதெல்லாம் உண்மையா அப்படிங்கல கண்மணிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ஏன்னா அன்புக்கு தெரியாதுங்கிறது தெரியும் இல்லையா, ஏன்னா வெண்ணிலா வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியும்னு சொல்லலை. அதுக்கப்புறம் அன்பு, ஆமாம் அன்பு, நான் தான் உண்மையை தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே நம்புறீங்க, உங்கள் அம்மாவுக்கு சரியாயிருச்சு, அவங்க பொய்யா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வாங்குறாரு, பார்க்குறாரு, எங்கள் அம்மா சரியாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த போய் வச்சுக்கிறேங்கிற மாதிரி வேகமாக ஃபோனை பிடுங்கிறாரு. பிடுங்கிட்டு வேக வேகமாக வராரு, அம்மாட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மாண்டு இவங்க மூணு பேரும் இரு இரு அன்புக்கிட்ட என்ன பேசுதுன்னு பார்ப்போம், பேசுகிறாளா நடிக்கிறாளான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்குவோம் கச்சேரி, இப்போ தான் அன்புக்கே தெரிஞ்சிருச்சே, யாருக்கு தெரியணுமோ கண்மணிக்கே தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கொஞ்சம் வெளியே நிற்கிறாங்களா. அன்பு வேகமாக போகிறாரு. போயிட்டு அம்மா என்னம்மா இங்கே நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு சௌரியம் ஆயிடுச்சா, குணமாயிருச்சா, நல்லாயிட்டீங்களா அப்படின்னு கேட்கல அப்படி பார்க்குறாங்க. அம்மா இங்கே பாருங்கம்மா, வீடியோவை வெண்ணிலா எடுத்து காமிச்சா, இனிமேலும் இவன்கிட்ட நடிக்க வேணாம்மா, எதுக்காகம்மா, அம்மா நீ நல்லா இருக்கியாம்மா, எனக்கு காலெல்லாம் நல்லா ஆயிடுச்சா, எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்ல அப்படியே கண்மணியும் பார்த்துட்ருக்கு. அம்மானால ஒன்றும் பண்ண முடியல, எல்லாத்தையும் ஆதாரத்தோட நிரூபிச்சு விட்டாளுக, அன்புக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறனால இல்லைப்பா அது வந்து அன்பு அப்படின்னு சொல்லல, ஏம்மா இப்பெல்லாம் நடிக்கிறீங்க, இல்லைப்பா ஏம்மா எனக்காகவா நான் கண்மணி கூட சேரணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் குணமாயும் ஏம்மா இப்படி நடைதான் நீங்கள் கிடக்கணும், ஏம்மா எனக்காகவா அப்படின்னு அழுகிறாரு அன்பு. உடனே சிவகாமி என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் இல்லைப்பா, ஒரு விதத்தில் நீ சொல்கிறது உண்மைதான், நீ நீ வந்து கண்மணியோட சேரணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது, அதனால தான் நான் பண்ணுறேன், ஆனாலும் முழுக்க முழுக்க நான் இப்படி நடப்பணமாக இருக்கிறதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை அன்பு. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாப்பா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன அப்படிங்கல, நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி குணமாயிட்டேன்னு வந்து சொன்னாலே அந்த வெண்ணிலா தான் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாப்பா அப்படின்ட்டு நடந்ததை பூரா சொல்கிறாங்க. அவள் அந்த சேகர்கிட்ட ஃபோன் பேசினாப்பா கண்மணியை தூக்கிறதுக்கு, அதுதான்ப்பா அவளை காப்பாத்துறதுக்கு நான் போகையில் என்ன தூக்கிட்டாப்பா அப்படிங்கல. அம்மா என்னம்மா எனக்காக கண்மணிக்காக நீங்கள் உயிரே கொடுக்க துணிஞ்சிருக்கீங்களே அப்படின்னு அன்பு கேட்க, இல்லையா நான் அப்படிலாம் நான் செய்யலையா, ஒரு கண்ணு முன்னாடி ஒரு உயிர் போகிறத நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா, அதுவும் இல்லாமல் கண்மணி என் உயிரியா, அவள் எவ்வளோ நல்லவ தெரியுமா, அவளுக்காகத்தான் அவளுக்காகத்தான் நான் இவ்வளோ நடிக்கிறேன் அப்படின்னா அவள் அந்த வீட்டில் இருக்கணும், என் கூட சேரணுங்கிறக்காக நடிக்கிறீங்களா? ஐயோ அன்பு, என்னை நீ இவ்வளோ தான் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்ல, என்னம்மா அப்படிங்கல. இல்லைப்பா, அவள் என்னை போட்டு தாக்குன மாதிரி இந்த கண்மணியை ஏதாவது பண்ணிடுவாப்பா. ஏன்னா கண்மணியை தான் போட்டு தாக்க பண்ணா, கண்மணி வெளியில இருந்தா அவள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து. இதை நான் உங்ககிட்டயும் சொல்ல முடியலை, நானும் இப்படி கிடக்குறேன், நீனும் ஏதாவது அவளை விலகி கண்மணியை விட்டு விலகி இருந்தீன்னா கண்மணி அவள் வியாபாரத்துக்கு போகிற இடத்துல ஏதாவது தூக்கிட்டான்னா நான் கண்மணியை இழந்து நான் இருக்க முடியாது. கண்மணி நம்ம கூட நம்ம கண்ணு முன்னாடி இருந்தா அந்த வெண்ணிலா பேயால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதனால தான்ப்பா என் மருமக கண்மணி நல்லா இருக்கணுங்கிறக்காகத்தாப்பா, அதுக்காகத்தான் நான் இப்படி நடிக்கிறேன் அன்பு. நான் மற்றபடி நீங்கள் சேரணுங்கிறது ஆசை இருந்தாலும் அது ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல கண்மணி வெளியில இருந்தால் அவள் உயிருக்கு ஆபத்துப்பா, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையும் கண்மணி கேட்குறாங்க. ஆனால் அங்கே வந்து பாட்டி கூப்பிட்டதுனால ஸ்வேதாவும் வெண்ணிலாவும் போயிடுறாங்க. இது பூராத்தையும் அவங்க கேட்கல. அப்படியே கண்மணி பக்கத்தில் வராங்க. ஐயோ அப்படின்னு தடபடன்னு ஏறி உட்காந்து அப்படியே அதாவது கோமாவில் இருக்க மாதிரி நடிக்க போகிறாங்க. அத்தை எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே கேட்டுட்டேன் அத்தை, நீங்கள் வந்து இனிமேல் அப்படிலாம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. கண்மணி அப்படிங்கிறாங்க. ஏன் அத்தை எனக்காகத்தான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாம் கண்மணி, அப்போது உங்களுக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது காரணம் அந்த வெண்ணிலாவா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அன்னைக்கு அவள் பேசுனதை நான் மனசார கேட்டேம்மா, உன் உயிரை எடுக்கிறதுக்கு அவள் ரெடியாக இருக்காம்மா, நீ எங்களை விட்டுட்டு வெளியில இருந்தீன்னா அவள் ஏதாவது பண்ணிடுவா அப்படிங்கிற அத்தைன்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அன்பு உன் மேலே உசுராக இருக்காம்மா, எனக்காக நடிக்கிறான்னு நடிக்கிறான்னு உங்ககிட்ட அவள் வெண்ணிலா பொய் சொல்கிறாம்மா, எனக்காக நடிக்கிறாந்தா என் கண்ணு முன்னாடி மட்டும்தானே நடிக்கணும், எல்லா இடத்துலையும் உன் கூட அன்பாக இருக்கிறானே, அது ஏம்மா கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா அப்படின்னு சிவாமி சொல்ல சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் அந்த வெண்ணிலாவை நான் சும்மா விட மாட்டேன் அத்தை அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ண போற, உன் கையில் நான் முடிவை தந்துட்டேன், நீ அன்பு ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அப்புறம், ஆனால் உன் உசுறு எங்களுக்கு முக்கியமா அப்படிங்கிற அன்பு என்ன பண்ணுறாரு, ஆமாம் கண்மணி நீ நல்லா இருக்கணும் கண்மணி, அதுதான் எனக்கு முக்கியம், நான் உன் மேலே உயிராக இருக்கேன் கண்மணி, அந்த வெண்ணிலாவை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவள் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா, அவள் கூட நான் எப்படி வாழ்வேன்னு நீ நினைக்கிற, உன் அன்புக்கு அவள் ஈடாவாளா கண்மணி, ஏன் என்னை ஒரு நோயாளின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போனவ தெரியுமா, அவளை போய் நான் எப்படி கண்மணி ஏற்றுக்க முடியும், அதுவும் இல்லாமல் ஒன்று நினச்சி தான் நான் உன் கூட ஃபோனில் பேசினேன், உன் கூட தான் நான் சாட் பண்ணேன், இதெல்லாம் புரிஞ்சுக்க கண்மணி அப்படிங்கிறாங்க. நான் அவளை சும்மா விட மாட்டேன் அன்பு, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, அவளுக்கு இருக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. அவள் பாதையிலே போய் நான் அவளை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிறாங்க கண்மணி. சரிம்மா இப்போ எப்படி அவள் எல்லாத்தையும் நிரூபிச்சிருவாளே, யார் அத்தை சொன்னது அவள் நிரூபிப்பான்னு, என்னம்மா சொல்கிற கண்மணி? ஆமாம் என் கொடுங்க அன்பு அவள் ஃபோனை அப்படின்னு ஃபோனை வெண்ணிலா விட்டு ஃபோனை வாங்கி அப்படியே டக்குன்னு அந்த வீடியோவை அழிச்சிடுறாங்க. அவங்க உள்ளார வரைக்கும் போய் அழிச்சு முடிச்சிடுறாங்க. கண்மணி என்ன அப்படிங்கல, ஆமாம் இது இருந்தால் தானே அவள் எல்லாத்தையும் நிரூபிப்பா, அப்போ நீ என்ன பண்ண போற, இருங்க கச்சேரியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வர்றாளான்னு பாருங்க அப்படிங்கல ஸ்வேதாவும் வெண்ணிலாவும் வர்றாங்க. ஸ்வேதா வர்றா, வெண்ணிலா வர்றா, வர்றாங்க வர்றாங்க கண்மணி அப்படின்னு அன்பு சொல்ல, அத்தை என்னத்த நீங்கள் நடிக்கிறீங்களா, சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆக்டிங்கை போடுது. ஆஹா நம்ம ஆள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாடா அப்படின்னு அன்பு பார்க்குறாரு. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ம் பார்த்தீங்களா அன்பு, கண்மணி பார்த்தீங்களா நடித்தாங்களா அப்படிங்கிற. எங்கே வெண்ணிலா நீ சொன்ன மாதிரி நான் அப்போ இருந்து எழுப்பிக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்காமல் அப்படியே தான் இருக்காங்க. என்ன கண்மணி சொல்கிற, அவங்க நடிக்கிறாங்க, நான் தான் வீடியோ காமிச்சனே அப்படின்னு சொல்லையிலே எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன என்ன பிரச்சனை அப்படிங்கல. ஆ அத்தை எல்லாத்தும் எந்திரிச்சு பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி கண்மணிட்டையும் அன்புகிட்டையும் காமிச்சிட்டேன். அவங்களும் செம்ம கோவத்தோட தான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் மறுபடியும் நடிக்கிறாங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்ல கோவம் வந்துடுது பாட்டிக்கு பலான்னு ஒரு அறை. ஏண்டி உன் கண்ணை என்ன அடி வாங்குறதுக்குனே வந்திருக்காடி, நல்லா பண்ணு மாதிரி வளர்த்து வச்சிருக்கியா, அதுக்காண்டி நாங்கள்லாம் ஒரு நேரமாக அடிக்க முடியாது, கையெல்லாம் வலிக்குது, பாருடி என் பேத்தி என்ன கண்டிஷனில் இருக்கிறா அப்படின்னு சொல்ல, ஐயோ கண்மணி அன்பு நீங்கள் பார்த்தீங்கல்ல அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்களா, என் மொபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் காமிக்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா அத்தை கண்ணு முழிக்கவே மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்களே, நீ என்ன வெண்ணிலா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, என்ன கண்மணி மாற்றி பேசுகிற, நீ தான் இப்போ பார்த்தில்ல இங்கே பாரு அப்படின்னு மொபைலை வாங்கி பார்க்குறாங்க. அதில் காணோம். எல்லாத்தையும் காமிச்சா எங்கடி காணோம், காமி காமி அப்படின்னு எல்லாரும் சொல்ல, கண்மணினால நிரூபிக்க முடியல, வெண்ணிலானால நிரூபிக்க முடியல. கண்மணி என்ன கண்மணி இப்போ நீ பார்த்தியா இல்லையா? நான் பார்த்தேனா, உன் மொபைலில் தான் பார்த்தேன். இல்லை அத்தை நடமாடி பேசுனது வச்சதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் நான் பார்க்கல. என்ன நடிக்கிறியா? அடிப்பாவீங்களா, ரெண்டு பேருமே நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன்னா அன்புமே பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. உங்கள் கண்ணு முன்னால் தானே காமிச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ காமி. ஐயோ நீங்கள் ஏதோ பண்ணிட்டீங்க, நீங்கள் ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நாங்கள் எதுவும் பண்ணலை, அம்மா நடிக்கலை, நீ வந்து ஸ்வேதா அண்ணி கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஏதோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன், அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து உங்கள் மனசும் கெட்டு போச்சு, இங்கே பாரு வெண்ணிலா அவ்வளோதான் உனக்கு லிமிட்டு, மரியாதையே போயிரு அப்படிங்கிறாங்க. பாவம் எங்கள் அம்மா, ம் நீ அழுகாதீங்கம்மா, இவர் கண்ணீர் தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு தேத்துறாங்க. மனசுக்குள்ள இது என் ஆனந்த கண்ணீரிடா மவனே அப்படின்னு சிவகாமி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன யாருக்கு வேணாலும் உண்மை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்மணி அன்பு நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க தானே, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நடிக்கிறத நான் நிரூபித்து காமிப்பேன். அப்போ கண்மணி நினைக்கிறாங்க மனசுக்குள்ள, நீ யாருக்கிட்ட நிரூபித்து என்ன பண்ண போறடி, நிரூபித்து வெளியில் போக போறண்டி ஆளே நான் தான், எனக்காகத்தான் என் அத்தை நடிக்கிறாங்க, எனக்கே தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு அணியும் பிடுங்க முடியாதுடி, ஆனால் என்ன தூக்க சொன்ன ஒன்று நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சவால் விடுற மாதிரி பேச மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அங்கேருந்து வெண்ணிலா ஸ்வேதாவும் போயிடுறாங்க. போயிட்டு மயூரோட பேசுகிறாங்க. மயூர் இருந்துட்டு, என்ன வெண்ணிலா உண்மையிலே நீ வந்து எடுத்தியா? ஐயோ என்ன நீ ஸ்வேதாவும் நானும் தான் எடுத்தேன், ஆனால் காணாமல் காணாமல் போயிடுது, எப்படியும் அதை அழிச்சிடுதுங்க, நான் விட மாட்டேன், நாளைக்கு அவங்களுக்கே தெரியாம.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.